அம்மா தாயே, அண்ணன் பிச்சை கொடுங்க தாயே. அம்மா தாயே, ஒரு பிடி சாதம் போடுங்க தாயே.
ஏன்பா இங்க நானே பிச்சை, நீ வேறயா? ஏம்மா இப்பதானே சாப்பிட உக்காந்த, அவ்வளவுத்தையும் போட்டியே, நீ சாப்பிடவே இல்லையா?
அவர் போனதுல இருந்து எனக்கு பசியும் எடுக்கல, ருசியும் தெரியல.
கார்மேகம் மனசு வச்சா காடெல்லாம் மழை பொழியும். ஏருழவர் மனசு வச்சா எங்கேயும் நெல் விளையும். குளம் பார்த்து வலை விரிச்சா கூட்டமா மீன் கிடைக்கும். கொள்வதற்கும் கொடுப்பதற்கும் மனசுதானே காரணமாம். ஓ
தங்கம் பிச்சை
யாரு? பிச்சையாம் பிச்சை, கண்ணு ரெண்டும் மொச்ச.
வைரம் மாணிக்கத்துக்காக இதை கொடுத்துட்டு வர சொல்லுச்சு.
எனக்கு ஒண்ணும் இல்லையா?
உனக்கு தான் மாணிக்கத்தையே கொடுத்திருக்குதே. சரி சரி, இதை எடுத்து வச்சுட்டு கொடு.
தங்கம், அதை வாங்காத. டேய், அதை எடுத்துட்டு போடா.
ஏன்டா அதை இப்படி வெறுக்கிற? அந்த அளவுக்கு அது என்னடா தப்பு செஞ்சது?
அவ படிச்சவங்கிற திமிர்ல என்ன எதிர்த்து பேசுனா, இலக்காரமா பேசுனா, சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிட்டான். இதை விட என்னடா செய்யணும்?
ஏய், உன் மனசை தொட்டு பேசுறா. நீ பேசுறது உனக்கே உண்மைன்னு படுதா?
ஆமா, நீ போ.
சரி, அதான் போகட்டும். தங்கத்தை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வாடா.
எப்ப வர்றதுன்னு எனக்கு தெரியும், நீ போ.
டேய், எனக்கு ஒன்னு ஆயிட்டா நீ வரமாட்டியா?
நீ தான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேடா, அப்ப பாத்துக்கலாம், நீ போ.
அப்படியா? சரி தங்கம், வர்றம்மா.
என்னங்க?
என்ன என்னங்க, நமக்கு உண்டான சாப்பாட்டை எடுத்து வை.
உங்களை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு பிறக்க போற பிள்ளையும் பிடிவாதமா பிறந்துட்டா என்ன செய்யறது?
என்னது, எனக்கு பிறக்க போற பிள்ளையா?
பின்ன இல்லையா, எல்லா பிள்ளையும் 6 மாசம் தான் உதைக்கும்னு ஆயாக்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது 4 மாசத்துலயே உதைக்குதுங்க.
அடே ஆமா, கழுத மாதிரி உதைக்குதே.
அம்மா, மாணிக்கம் பையன் இப்ப எல்லாம் நேரத்துக்கு முன்னாலேயே சாப்பிட்றானா? கைய கழுவிட்டேன்னு சொன்னா எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் பிச்சை. என் புருஷனுக்கு என் கையால ஒரு பிடி சாதம் கூட போட முடியாத பாவி ஆயிட்டேன்.
வைரம், இந்த இதை கட்டு. எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா கூட பார்க்க வர மாட்டியா? பாக்குறேன்.
இப்ப மட்டும் வந்துருவாரா?
இந்த பாரு வைரம், எனக்கு ஒண்ணுன்னா அவனால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் மஞ்சிக்கால முட்டி கை ஒடிஞ்சு போச்சுன்னு சும்மா டூ படிக்க சொன்னேன். அதையும் பயன் நம்பிட்டான். என்ன பார்க்க வரேன்னு சொல்லி விட்டுருக்கான்.
பிச்சை, அவர் வந்ததும் கேட்டு சொல்றியா? தங்கம் எத்தனை மாசம், என்ன புள்ள எதிர்பார்க்கிறா, என்ன பேர் வைக்க போறா, எப்படி வளர்க்க போறான்னு
பிறக்க போற பிள்ளைக்கு எங்க கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறா அதையும் கேட்டு சொல்லவா?
சொல்லு.
இந்த பாரு வைரம், அவன் வந்ததும் நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு ஆமான் ஜாமி போடு. அவன்கிட்ட இருந்தே உண்மையை வரவழைக்கிறேன். ஐயோ பையன் வர்றான். ரெண்டு எலும்புல ஒண்ணும் அடிஞ்சு போச்சு வைரம்.
பிச்சை,
அடே மாணிக்கம், உள்ள வா.
ஒண்ணு இல்ல, நான் உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். வரேன்,
இல்லப்பா, என்னமா அந்நிய வீட்டுல சொல்லிட்டு போற மாதிரி போற, உள்ள வா.
நீங்க வா.
அட என்னப்பா,
ஏண்டா அந்த மஞ்சி காலை தான் முரட்டு காளைன்னு தெரியுமே, ஏண்டா அதுகிட்ட போய் கைய ஒடிச்சுக்கிட்ட?
டேய், நீ மட்டும் தினம் இந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லு. என் கை என்ன, ஒவ்வொரு அங்கமா நான் ஒடிச்சுக்கிறேன்.
என்னடா ஆச்சு? ஏண்டா அப்படி பண்ண?
பொங்கல் நெருங்குதுன்னு மாட்டு கொம்புக்கு வர்ணம் பூசலாம்னு கிட்ட போனேன், அது உதைச்சிருச்சு.
நீ என்ன பண்ண?
திருப்பி உதைச்சேன், புரிச்சு தொலைஞ்சு போச்சு.
வர்ணம் பூசிட்டியா?
இருந்தாலும் அடிச்சுட்டேன்.
எப்படி?
இந்த மாட்டு வால்ல வர்ணத்தை தொட்டு அந்த மாட்டு கொம்புக்கு அடிச்சேன், அந்த மாட்டு வால்ல வர்ணத்தை தொட்டு இந்த மாட்டு கொம்புக்கு அடிச்சேன்.
வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சிட்டியா?
பக்கத்து வீட்டு பிள்ளைங்க அடிக்க விட்டா தானே, ஏணி மேல ஏறுனா போதும் குரங்கு குரங்குன்னு ஒரே தொல்லை.
பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருக்கும். இது ஒரு தொல்லையா?
அதுல என்ன சந்தேகம் இல்ல வைரா?
ஆமா ஆமா, மொத்தத்துல பிள்ளைங்கனாலே தொல்லதான்.
பிள்ளைங்கிட்ட என்ன கிழிக்கிறையா? பிள்ளைங்களை ஏதாவது சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
தொட்டில் கட்டியாச்சு. எனக்குப்பா கோவப்படாத.
நடந்ததை சொன்னா என்ன கோபம்? அடுத்த வீட்டுக்காருக்கு முத முதலா பிறந்திருக்க ஒரு அடம் பிடிவாதம்.
எங்கேயோ போறா, எங்கேயோ போறா.
எங்கேயும் போகல, இங்கேதான் நிக்குது. நீ சொல்லுமா.
அந்த 10 வயசு அடம், நானும் என் தம்பியும் சேர்ந்து என் தங்கச்சிக்கு வளகாப்பு நடத்த போறோம், நீங்களும் உங்க வீட்டு பாப்பாவை கூட்டிக்கிட்டு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போச்சு. இந்த வீட்டுல பாப்பா பிறக்கிற அன்னைக்கு பாத்துக்கலாம் போங்கடான்னு விரட்டி அடிச்சுட்டேன். இது தொல்லை இல்லாம வேற என்ன?
இந்த வீட்டுல பாப்பா பிறந்த அன்னைக்கு பாக்குறாளாமா? பிச்சை, இன்னும் 4 மாசத்துல முத்து பிள்ளை உன்னை பெத்துக்கிட்டு நானே விருந்துக்கு வர்றேன்னு போய் சொல்லு.
ஆறா வைரா ஆறு.
வைரம் 6 இல்லடா, தங்கம் 6 6 6.
என்ன இந்த பையன் ஹோட்டல்ல வேலைக்கு சேர போறானா?